திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. பாடல் விளக்கம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. விலங்கு மனம் எப்படி இருக்கும்? அறிவில்லாத, அடக்கமில்லாத, தவறான செயல்களை செய்யும் குற்றம் படைத்த மனம். விமலா, விமலா என்றால் தூயவனாகிய நம் இறைவன் சிவபெருமான்தான். அதாவது நான் ஒரு மனிதனாக இருந்தாலும் என் மனம் ஒரு மிருகம் போல இரக்கமில்லாதது, தவறுகள், ஆசைகள் நிறைந்தது. விலங்குகளுக்கு சுய விவேகம் இல்லாதது போலதான் என் மனமும் சில நேரங்களில் செயல்படுகின்றது. நீயோ தூயவன், மாசற்றவன், அப்படிப்பட்ட உன்னிடம் நான் வந்துள்ளேன் என்கிறார் மாணிக்கவாசகர். கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும். அதாவது என்னதான் நான் பாவியாக இருந்தாலும் இறைவன் மீது நான் கொண்ட அன்பு இறைவன் என்மேல் கொண்ட அன்புடன் கலந்து ஒரே உணர்வாக உள்ளது. அன்பின் மூலமாக இறைவனிடமே ஒன்றோடு கலந்துவிட்டதாகவே நான் உணர்கிறேன் என்கிறார் மாணிக்கவாசகர். கசிந்து உள்ளுருகும், எப்போதும் இறைவன் மீது கலந்திருக்கக்கூடிய அன்பாகிய பக்தியில் என் உள்ளம் உருகி மனம் கசிந்து உணர்வில் பிசைகிறது. இது மாணிக்கவாசகரின் புனிதமான பக்தி பரவச நிலையை குறிப்பிடுகிறது. நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. இறைவன் எவ்வளோ பெரிய ஆளு, எப்படி மாசற்றவரா தூய்மையா இருக்காரு. அப்படிப்பட்ட இறைவன் எந்த உயர்வுமே தகுதியுமே இல்லாத இந்த பாவிக்கு அருள் புரிகிறார். எப்படி அருள் புரிகிறார்? நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. சொர்க்கலோகத்தையும் தூய்மையான திருக்கயிலையையும் விடுத்து இந்த பூமிக்கு அவரே இறங்கி வந்து இறைவனின் நீண்ட திருவடிகளை காட்டி அவரின் பாத அருளை தருகிறார். அதாவது மாணிக்கவாசகருக்கு இறைவன் திருவடி தீட்சை கொடுத்ததை இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக பார்க்கலாம். நான் ஒரு விலங்கு மனம் கொண்டவன். ஆனாலும் தூயவனாகிய இறைவனே என் மனத்தில் அன்பை விதைத்தார். அந்த அன்பு என் உள்ளத்தை உருக்கி இறைவனையே உணரச் செய்கிறது. நான் பாவியாக இருந்த போதும் இறைவன் என் மீது அருள் புரிந்தார்.
நான் கெட்டவனாக இருக்கிறேன், ஆனாலும் இந்த பூமிக்கு இறங்கி வந்து இறைவனின் நீண்ட திருவடிகளை காட்டி அவர் எனக்கு அருள் புரிகிறார் என்கிறார் மாணிக்கவாசகர். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. திருச்சிற்றம்பலம்.